கடந்த 2018 ஜூலை மாதம் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்தும் அதே போன்று நாட்றம்பள்ளி, நம்முடைய வேலூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பகுதியிலிருந்தும் 49 தமிழர்கள் ஒரு தனியார் நிறுவனம், AJM என்ற அந்த தனியார் நிறுவனம் அங்கே பணியாற்றுவதற்காக இவர்களை அழைத்து சென்ற நிலையில் அங்கே மலேசியா பகுதியில் ஒரு காட்டுக்குள் இவர்கள் பணியாற்ற வேண்டும். அதுவும் எந்தவித ஒரு அடிப்படை வசதியும் அங்கே கிடையாது. குடிதண்ணீர் கிடையாது, சாலை வசதி கிடையாது, அதே போன்று எந்தவித ஒரு வசதியும் இல்லாத நிலையில் அந்த ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் மின் கேபிள், மின் ஒயர்கள் பதிக்கப்பட வேண்டும் என்ற அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று எந்தவித ஒரு மனித உரிமைக்கு அப்பாற்பட்டு இந்த செயலை செய்ய வேண்டும் என்ற வகையிலே அங்கு வற்புறுத்தப்பட்டு அதன் அடிப்படையிலே அந்த தனியார் நிறுவனம் விளைத்த சாப்பாடு கூட எதுவுமே கொடுக்கல. அந்த அளவு கொடுமைப்படுத்தப்பட்டதன் காரணமாக நம்முடைய 49 தமிழர்களும் அங்கிருந்து தப்பி, அதாவது பெத்தாங் என்ற காட்டுப்பகுதி, அந்த பெத்தாங் என்ற காட்டுப்பகுதியிலிருந்து தப்பித்து என்ன அது
Water caves, water caves, water.
பாட்டு Caves என்ற இடத்திற்கு நம்முடைய தமிழர்கள் அங்கே வந்த நிலையில் அப்போது ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து நமக்கு வருகின்றது. எனவே அந்த வாட்ஸ்அப் மெசேஜை நம்முடைய அரசு அதிகாரிகள், குறிப்பாக நம்ம துறை அதிகாரிகளாக இருக்கிற நம்முடைய அதிகாரிகள் அவற்றை பார்த்து உடனடியாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அதன் அடிப்படையிலே முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக வேண்டிய அறிவுரைகள் வழங்கி மலேசியாவில் உள்ள இந்திய தூதரகத்தை நாம் உடனடியாக தொடர்பு கொண்டு நம்முடைய அந்த 49 தமிழர்களை 83 நாட்களாக அவர்கள் வந்து கேம்பில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எந்தவித வசதி செய்து தரப்படவில்லை. உடனடியாக அவர்கள் வந்து தாயகம் நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நாம் வந்து வலியுறுத்தியதன் காரணமாக அந்த அடிப்படையிலே வந்து இப்போது வந்து அவர்கள் வந்து தாயகம் திரும்பி இருக்கின்றார்கள். எனவே இன்றைக்கு அவர்கள் வந்து வாழ்க்கையிலே வந்து ஒரு புது வாழ்வோடு அரசு எடுத்த அந்த ஒரு முயற்சி இன்றைக்கு பாராட்டி நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், நேற்று வந்து இந்த ஒரு மகா கூட்டணி அமைஞ்சிருக்கு. இந்நிலையில இது வந்து ரொம்ப சந்தர்ப்பவாதமாகவும் நாட்டு மேல வந்து அக்கறை இல்லை ராமதாஸ் கடுமையா ஸ்டாலின் விமர்சிச்சிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க சார்? ஸ்டாலின்
சந்தர்ப்பவாதத்தினுடைய ஒரு அடையாளம், அதே போன்று சந்தர்ப்பவாதத்தினுடைய ஒரு ஒட்டுமொத்த உருவம், சந்தர்ப்பவாதத்துக்கே சொந்தக்காரர்கள் அப்படி என்று உலகத்திலே நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திமுக தவிர வேறு எந்த கட்சியும் சொல்ல முடியாது. எமர்ஜென்சி வந்து திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கொண்டு வந்த போது அப்போது திமுக தலைவர், அப்போது திமுக இருந்த நிலையில், திமுக தலைவர் நிலையிலே மதுரையில் வந்து கொடூரமாக திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தாக்கப்பட்டார்கள். எனவே அப்படி தாக்கப்பட்டு முழுமையளவிற்கு வந்து இந்திரா காந்தி அம்மையாரை வந்து முரசொலி பத்திரிகை கேலி சித்திரம் வரைந்து எவ்வளவுக்கு எவ்வளவு காங்கிரஸை அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அவமானப்படுத்தி ஒரு கேவலப்படுத்தியவர்கள். அப்படி கேவலப்படுத்தியவர்கள் இன்றைக்கு அவர்களோட கூட்டணி என்றால் அது சந்தர்ப்பவாதம் இல்லையா? அது நியாயமா? எங்களை பொறுத்தவரை அதே போன்று மதவாதத்தை நாங்கள் எந்த விதத்தில் ஏற்க மாட்டோம் என்று சொல்லி யாரு பிஜேபியோட கூட்டணி வச்சது? யார் வச்சது? அன்னைக்கு 99ல இதே திமுக தானே பிஜேபியோட கூட்டணி வச்சது. அப்ப அது தெரியலையா சந்தர்ப்பம் சொல்லிட்டு. எனவே நிமிடத்துக்கு நிமிடம் கொள்கை, நிறத்தை எல்லாவற்றையும் மாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு திறமை மிக்கவர்கள் என்று சொன்னால் அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். அவர்கள் வந்து சொல்வது நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஈடுபடாது. ஒரு தமிழ் இனத்தை அளித்தார்கள். இலங்கையிலே வந்து நம்முடைய தொப்புள் குடி உறவாக இருக்கின்ற 1.5 கோடி தமிழினம் அழிவதற்கு யார் காரணம்? இவர்கள் மத்தியிலே இருந்து கொண்டு அன்றைக்கு நினைத்திருந்தால் முழுமையளவுக்கு வந்து தமிழினம் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஆனால் தமிழினம் அழிவதற்கே காரணமாக இருந்தவர்கள் மீண்டும் அந்த தமிழினம் காப்பாற்றப்பட வேண்டும். தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்தவர்களை எந்த நிலையிலும் நாங்கள் வந்து அவர்கள் வந்து தலை தூக்க விட மாட்டோம். எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணியை பொறுத்தவரை ஒரு மக்கள் நல கூட்டணி, இயற்கையாக அமைந்த ஒரு கூட்டணி, மக்கள் விருப்பம் என்ற கூட்டணி. எனவே இந்த கூட்டணி அமைந்தது வயிற்றெரிச்சல் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு. ஒரு தலைவர் என்றால் ஒரு நாகரிகமான சொற்களை வந்து பயன்படுத்த வேண்டும். வெக்கம் இல்லை, சூடு இல்லை, சொர்ணம் இல்லை, மானம் இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு தலைவர் பேசுகின்ற பேச்சா இது?
அதே பாணியில நாங்கள் வந்து திருப்பி அடிக்க முடியும். ஆனால் நாகரிகமானவர்கள் நாங்கள். எனவே மக்களை பொறுத்தவரை இறுதி எஜமானர்கள். எனவே மக்கள் வந்து தீர்மானிப்பார்கள். மக்கள் தீர்மானிக்கின்ற சக்தி என்று சொன்னால் அது எங்களுடைய கூட்டணி தான் நிச்சயமாக அவர்கள் வந்து தீர்மானிப்பார்கள், அரியணையில் ஏற்றுவார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு அம்மாவுடைய வழியில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு அமல்படுத்துகிற நிலையிலே இன்றைக்கு அதை கண்டு அவரால் வந்து ஜீரணத்துக்கு முன்னே பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு ஊழலை பற்றி இவர் பேசுறார். இவர் ஊழல்னு சொன்னா இவர் மறந்துடக்கூடாது. இவர் என்ன கங்கை அவரு, புனித கங்கை அவரு, கடைந்தெடுத்த ஊழல் என்று சொன்னால் கூவம் தான் ஞாபகம் வரும். இவர் கூவம், கூவத்துக்கு சொந்தக்காரர்கள். எனவே கூவம் போய் கங்கையை போய் ஒரு பழிச்சொல் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இன்றைக்கு ஒரு தனி நீதிமன்றத்திலே எடுத்து பாருங்க, இன்னைக்கு அவரை சுத்தி இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள்லாம் கிட்டத்தட்ட 36 பேருக்கு மேல இன்னைக்கு வந்து கேஸ் இருக்கு இன்னைக்கு எல்லாம் ஊழல் வழக்கு. அப்போ இது எப்படி இருக்கு? தன் மேல குற்றத்தை வைத்துக் கொண்டு அடுத்தவன் மீது வந்து குற்றம் சொல்வதுதான் ஸ்டாலினுக்கு வந்து வழக்கமாகிவிட்டது. எனவே இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நேற்றைய தினம் அவருடைய பேச்சு என்பது ஒரு விரக்தியினுடைய வெளிப்பாடு. ஒரு ஒரு கூட்டணி வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணி, ஒரு மெகா கூட்டணி அமைந்து விட்டது என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் அவருடைய பேச்சிலே தெரிந்தது.
சார், இப்ப 48 மணி நேரத்துல வந்து
சரி, இப்ப மத்திய அரசு வந்து 13,000 கோடிக்கு மேல வந்து தமிழகத்துக்கு தர வேண்டியிருக்கு. இப்ப பாஜக கூட அதிமுக கூட்டணி இருக்கு. தமிழக அரசுக்கு தேவையான நிதியை வரணுங்கிறது ஏதாவது முயற்சி
இல்லை இப்போ இல்ல
சார், அதே நேரத்தில் அந்த பாமகவுடைய கோரிக்கைகள்லாம் வந்து பாஜக வந்து ஏற்றுக்கொள்ளுமா? இப்ப ஏழு தமிழர் விடுதலை.
இல்ல அவங்க வந்து கோரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. உரிய நேரத்தில் வந்து அது குறித்து உரிய நடவடிக்கை முதலமைச்சர் அவர்கள், அம்மாவுடைய அரசு அது குறித்து நடவடிக்கை எடுக்கும்.
சார் இப்ப
குறிப்பாக இன்னைக்கு கூட இந்த GST meeting 33வது கூட்டம் இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் தலைமையில் நடக்க இருக்கின்றது. ஏற்கனவே நாம் வலியுறுத்ததின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 183 பொருட்களுக்கு 0% டேக்ஸ் கிடையாது, வரி கிடையாது. 308 பொருட்களுக்கு வந்து 5% டேக்ஸ் வந்து விதிக்கப்பட்டது நாம் வற்புறுத்திய அடிப்படையிலே. அதே மாதிரி 178 பொருட்களுக்கு 12% டேக்ஸ், 517 பொருட்களுக்கு 18%. இப்ப 28ல இருக்கிறது ஒன்லி 28%. அது கூட இன்னைக்கு வந்து நம்முடைய மாநிலத்துடைய வர்த்தகர்கள், வணிகர்கள், தொழில் நிறுவனங்கள், சிறு குறு தொழில்கள் அத்தனை பேருமே முழுமையான அளவுக்கு அவர்கள் அவங்க அனுப்பிச்சிருப்பா.
அவங்க போவாங்க, சாப்பிடல.
மேடம், நாங்க ஊர்ல இருந்து பஸ் கொண்டுட்டு வந்திருக்கோம்.
சரி சரி, முழுமையான அளவுக்கு அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக இந்த 70 பொருட்கள் இன்னும் வந்து வரி குறைப்பு செய்யப்பட வேண்டும். அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த தீப்பெட்டி தொழிற்சாலைகள் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து 8 லட்சம் தொழிலாளர் நம்பியுள்ள நிலையில வந்து அதை வந்து வரி குறைப்பு செய்ய வேண்டும் என்றதை நிச்சயமாக நாங்கள் வந்து அதை வந்து வலியுறுத்துவோம். ஒன்று. அதே போன்று நம்முடைய சர்வீஸ் டாக்ஸ் கோயம்புத்தூர் மற்றும் வந்து இந்த சுற்றி இருக்கின்ற மாவட்ட பகுதியில் வந்து 18% இருக்கின்ற சர்வீஸ் டாக்ஸ் வந்து 5% குறைக்கணும். ஆக மொத்தம் இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 70 பொருட்கள், அந்த 70 பொருட்கள் வாசிக்கணும்னா டைம் ஆகும். இன்றைய கூட்டத்தில் அது குறித்து வரி குறைப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வந்து அதை வந்து அழுத்தம் வந்து நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். எனவே நம்முடைய சர்வீஸை பொறுத்தவரை ஒரு 9 சர்வீஸ் 70 பொருட்கள் இன்னைக்கு வந்து அது முழுமையான அளவுக்கு வந்து வரி குறைப்பு செய்வதற்கு வேண்டிய அழுத்தம் கொடுக்கப்படும். மொத்தம் வந்து ஐஜிஎஸ்டி பொறுத்தவரையில நமக்கு வந்து சேர வேண்டிய பணம் வந்து கிட்டத்தட்ட வந்து 4459 கோடி ரூபாய். அதே போன்று ஜிஎஸ்டி பொறுத்தவரையில நமக்கு சேர வேண்டிய வந்து பணம் என்பது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 கோடி ரூபாய். ஆக கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 கோடி ரூபாய். இது ரெண்டுமே வந்து அம்மா வந்து முழுமையான அளவுக்கு வந்து அந்த சட்டம் காம்பன்சேஷன் வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று இயற்ற சொன்னது காரணமாக மத்திய அரசு இயற்றதன் அடிப்படையிலே அந்த பணம் நமக்கு நிச்சயமாக வந்தே தீரும். அதுல எந்த மாறுபட்ட கருத்துல இது கூட உடனடியாக கிளியர் பண்ணுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க சொல்லுவோம். மற்றபடி மத்தியில எது எதெல்லாம் வந்து பெண்டிங் இருக்கோ அதெல்லாம் கிளியரன்ஸ் வாங்குறதுக்கு உண்டான நடவடிக்கை அத்தனை எடுப்போம். ஓகே, இல்ல
சார், ஒரு மாசம் முன்னாடி
தேமுதிகவோட
தமாக.
48 மணி நேரத்துல
இப்போ 12 மணிக்கு ஜிஎஸ்டி மீட்டிங்கு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல நான் செக்ரட்டரியேட்ல இருக்கணும். இப்போ உங்க கேள்வி 100 கேள்விக்கு நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
சார், ஒரே கேள்வி சார்.
அதுல ஒரே கேள்வி மட்டும் இப்ப கேட்டிருக்கேன்.
சார், தமாக
மீதி கேள்வி நான் வந்து இன்னைக்கும் இல்லைன்னா நாளைக்கு நான் மீட் பண்றேன்.
சார், சார், தமாகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கா?
சார், இன்னைக்கு செய்யப்படுவார்கள்.
நான் தான் சொன்னேன்ல, திமுக எங்களுக்கு பிரதான எதிரி.
தமாக
எனவே அவர்களை தவிர எல்லோரும் பேசுறாங்க எங்ககிட்ட. அதனால வந்து எங்களை பொறுத்தவரை வந்து நான் அன்னைக்கு நேற்று சொன்ன மாதிரி இன்னைக்கு சொன்ன மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே சூப்பர் ஃபாஸ்ட்ல போயிட்டு இருக்கோம். கதவு திறந்திருக்கணும். இன்னைக்கு எல்லாம் அதிமுக தலைமையை ஏற்று இன்னைக்கு வந்து எல்லாமே வராங்க இன்னைக்கு. ஸோ வர்றவங்க வந்துட்டே இருக்கிற நிலையில அதை பத்தி ஒவ்வொரு அறிவிப்பா வந்துட்டே இருக்கும். எல்லாம் உங்களுக்கும் தெரிய வரும். Don't worry.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.